Tiruppur பல்லடத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இன்று நாடு முழுவதும் போதைப் பொருள் ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல்துறையினர் சார்பில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் ஒழிப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை திருப்பூர் மதுவிலக்கு அமலாக்கத்துறை உதவி ஆய்வாளர் திருமதி கோமதி மற்றும் பல்லடம் காவல் ஆய்வாளர் திரு மாதையன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பல்லடம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கிய இந்த பேரணி மங்களம் சாலை வழியாகச் சென்று முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. இந்த பேரணியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மேலும் இந்த பேரணியில் பல்லடம் காவல்துறையினர் மற்றும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.